வணக்கம், JM Bashir பேசுகிறேன். இசைஞானி இளையராஜா அவர்களுடைய அன்பு மகள் பவதாரணி அவங்க இயற்கை எழுதிட்டாங்க. இது செய்தி வர்றதுக்கு முன்னாடி நம்முடைய படமான தேசிய தலைவர் இந்த படத்தினுடைய ரீ ரெக்கார்டிங், படம் எல்லாம் முடிஞ்சு ரீ ரெக்கார்டிங் பண்ணுவோம். அந்த ரீ ரெக்கார்டிங் முடிஞ்ச உடனே தான் நம்ம சென்சார் போக போகிறோம். பட் அந்த ரீ ரெக்கார்டிங் பண்ணுறதுக்காக நான் இளையராஜா சாரை ஃபோன் பண்ணி கேட்டேன். அப்போது ஸ்ரீராம் சார் அவருடைய மேனேஜர் சொன்னார், நாங்கள் வந்து அவுட் ஆஃப் இந்தியாவில் இருக்கோம், வெளிநாட்டில் இருக்கோம், வந்துடுவோம், பட் நீங்கள் டேப்பெல்லாம் கொடுத்துருங்க, கொடுத்த உடனே ஐயா பார்த்துட்டு பண்ணி கொடுத்துறேன்னு சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டாப்புல. இப்போ எங்களுக்கு இந்த படம், பாடல்கள், படப்பிடிப்பு எல்லாமே எங்களுக்கு நல்லபடியாக முடிஞ்சிருச்சு. இளையராஜாவினுடைய இசையில் ஐந்து பாடல்கள் ரொம்ப பிரம்மாண்டமாக அருமையாக வந்திருக்கு. அதில் அவரே பாடல்களை எழுதியிருக்காரு, நிறைய பாடலை, ஒரு பாடலை எழுதி பாடியும் இருக்கார். இந்த இசை கோர்ப்பு ரீ ரெக்கார்டிங் வந்து அவர் பண்ணோம். அதுக்கு நாங்கள் போய் அவர்கிட்ட அந்த டேப்பை கொடுக்கணும் அப்படின்னு தயாராகிற சமயத்தில் ஒரு பேரிடியாக ஒரு தகவல் வந்துச்சு. அவருடைய அன்பு மகள் பவதாரணி அவங்க இலங்கையில் காலமாயிட்டாங்கன்னு சொல்லிட்டு. பட் எங்களுக்கு கையும் ஓடல காலம் ஓடல. அந்த சமயத்தில் எங்கள் வீட்டில் ஒரு துக்க நிகழ்ச்சி நடந்தால் நாங்கள் எப்படி ஃபீல் பண்ணுவோமோ அது மாதிரி ஃபீல் பண்ணோம். ஏன்னா நம்ம படத்தினுடைய ரீ ரெக்கார்டிங் நடக்கணும், அது அவரால் தான் பண்ண முடியும். இந்த ஒரு மாபெரும் சோகத்தை வச்சுட்டு அவரால் எப்படி பண்ண முடியும் அப்படின்ற ஒரு கேள்விக்குறியும் எங்கள் மனசுலாம் இருந்துச்சு. உடனே கிளம்பி டி நகரில் இருக்கக்கூடிய அவர் வீட்டுக்கு போனோம். அவர் வீட்டுக்கு போயிருக்கப்ப அந்த பவதாரணியின் உடல் அங்கே பார்வைக்கு வைக்கப்பட்டுச்சு. அந்த உடலை பார்த்து மாலையை வச்சுட்டு இளையராஜா சாரை பார்க்கணும். ஏன்னா தன் மகளை இழந்த அந்த மகானுடைய துயரம் எப்படி இருக்கும், அவர் என்ன ரியாக்ட் பண்ணுவார், அமைதியாக இருப்பாரா இல்லை அழுவாரா இல்லை என்ன செய்வார் அப்படின்ற ஒரு கொஸ்டின் மார்க் என் மனசில் இருந்துச்சு. அவர் என்ன ரியாக்ட் பண்ணுறாரோ அதை நான் பார்க்கணும் அப்படின்ட்டு எனக்கு தோணுச்சு. அதனால் நான் போன உடனே என் நண்பர் அவருடைய பெரிய சன் கார்த்திக் ராஜா சார், அப்புறம் அண்ணன் உதயகுமார் அண்ணன் டைரக்டர் இருந்தார். ஐயா மேலே தான் இருக்கார் போங்கன்னு சொல்லி என்னையும் எங்கள் இயக்குனர் அரவிந்தராஜ் சாரையும் அனுப்பிச்சார். நாங்கள் ரெண்டு பேரும் மேலே ஏறி அந்த ஸ்டெப்ஸில் அவங்க வீட்டுக்கு மேலே ஏறி போனால், அவரை ஏறி போன உடனே ஒரு டைனிங் டேபிள் நேராக இருக்குது. அதில் அவர் உட்காந்துட்ருக்காரு. அவருக்கு இடதுபுறமாக ஸ்ரீராம் சார் இருக்கார். இவங்க ரெண்டு பேரும் வந்து ஸ்ரீராம் சார் என்ன நேராக ஒன் டு ஒன் இப்படி பார்க்குறாரு. இளையராஜா சார் வந்து அந்த கண்ணாடியை பார்த்துட்ருக்காரு. எதிர்க்க ஒரு பெரிய மிரர் இருக்குது. அந்த மிரரை அவர் பார்த்துட்டு அப்படியே ட்ரெஸ் பண்ணிவிட்டு அப்படியே உட்காந்துட்டு அந்த மிரரை நேராக பார்த்துட்ருக்காரு. இப்போ நான் இந்த பக்கம் வந்து ஏறி இப்படி வரும்போது ஸ்ரீராம் சார் என்ன பார்க்குறாரு, இளையராஜா சார் வந்து அந்த கண்ணாடியே பார்த்துட்ருக்காரு. நான் என்ன பண்ணேன், இப்படி முன்னாடி பக்கமாக போய் அவர் பார்வைக்கு நான் இங்கே வந்திருக்கேன்னு தெரியணுன்றதுக்காக, அவருடைய துக்கத்தில் நான் கலந்துட்டதுக்காக முன்னாடி போயிட்டு அவருக்கு ஒரு வணக்கத்தை வச்சுட்டு அவர்கிட்ட ஒரு ஆசீர்வாதம் வாங்கிட்டு நான் பின்னாடி அப்படியே பேக் வந்து கீழே இறங்கி வந்துட்டேன். அதே மாதிரி எங்கள் இயக்குனரும் என் பின்னாடி அதே மாதிரி வந்துட்டார். பட் வெளியில் வந்தோடனே என் மனசில் வந்து ஒரு பெரிய கேள்விக்குறி. தன் அன்பு மகளை இழந்த ஒரு தகப்பனால் ஒரு துளி கண்ணீர் கூட வடிக்க முடியாமல் அவர் எப்படி இப்படி அமைதியாக தியான நிலைக்கு போயிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு இதை நான் ஆராய்ச்சி பண்ணி பார்க்குறப்ப, ஏன்னா பசும்பொன் முத்துராமலிங்க தேவருடைய இந்த படத்தில் நாங்கள் நடிக்கிறப்ப எனக்கு நிறைய கொஸ்டின்ஸ்லாம் வந்துச்சு. அதாவது சித்தர்கள், ஐயா வந்து ஒரு சித்தர்னு உங்க எல்லாருக்கும் தெரியும். அந்த சித்தர்கள் எப்படி இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு தன் மகள் இறந்த உடனே அந்த துக்கத்தை வந்து அந்த கண்ணாடி முன்னாடி உட்கார்ந்து அவர் தியானம் பண்ணி அவர் உள் மனசு என்ன சொல்லுதுன்னு சொல்லி கடவுளுக்கும் அவருக்கும் மட்டும்தான் தெரியும். பட் ஆனால் நாங்கள் வெளியில் பார்க்குறப்ப சாதாரண ஒரு மனிதனால் அதை உணர முடியல. பட் எனக்குள்ள ஆயிரத்தெட்டு கேள்விகள் வந்துச்சு. இது என்ன மாதிரி ஃபீலிங்ஸு, இது எப்படி இருக்கும் அப்படின்னு தெரியலையேன்னு சொல்லி அதையே நினச்சிட்டு இருக்கேன் ஒவ்வொரு நிமிடமும். நான் நிறைய வீட்டில் இது மாதிரி துக்க நிகழ்வுக்கெலாம் போயிருக்கேன். எவ்வளோ பெரிய ஜாம்பவான்கள், பெரிய பணக்காரர்கள், பெரிய அரசியல்வாதிகள், அவங்க வீட்டுக்கெல்லாம் துக்க நிகழ்வு நான் போகிறப்ப அவங்களுடைய ரியாக்ஷன் பார்க்குறப்ப ஒரு சாதாரண மனிதனை போல தான் எல்லாமே ரியாக்ட் பண்ணியிருப்பாங்க. ஆனால் தன்னுடைய ஒரே அன்பு மகள் இறந்த உடனே அந்த மகளுடைய துக்கத்தில் அவர் யாரையுமே சந்திக்கலை. அந்த பூத உடலை வந்து கீழே வச்சுட்டு பார்வையாளர்களும் சொந்தக்காரங்கெல்லாம் கீழே இருக்காங்க. அவர் மட்டும் தனியாக போய் மேலே ஒரு அறையில் உட்காந்துட்டு ஒரு கண்ணாடியை மட்டும் பார்த்துட்ருக்காரு. அதற்கு என்ன அர்த்தம்ன்ட்டு அவருக்கும் கடவுளுக்கும் மட்டும்தான் தெரியும். இருந்தாலும் எல்லாம் வல்ல இறைவன் வந்து பவதாரணியின் ஆன்மா சாந்தி அடைய இறைவனை வேண்டுகிறோம். மீண்டும் அதிலிருந்து ஐயா வந்து இசையில் மீண்டும் அமைக்கணும். என் படத்துக்காக மட்டும் நான் சொல்ல, ஏன்னா அவருக்கு முதல் இசை தான், அதுக்கப்புறம் தான் மற்றதுன்னு சொல்லியிருக்காரு. இதைத்தான் பவதாரணியும் விரும்புவாங்க. அப்பா வந்து மீண்டும் இசை அமைக்கணும், மீண்டும் அந்த இதிலே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அவர் கண்ணாடி முன்னாடி உட்காந்து அந்த துக்கத்தை தியானமாக மாற்றி பார்க்குறப்பவே எனக்கு தெரிஞ்சிச்சு அவர் மீண்டும் வருவார். அவருக்கு இறைவன் மிகப்பெரிய மன தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் கொடுப்பாரு. இதற்கெல்லாம் நாங்கள்லாம் துணையாக இருப்போம். மீண்டும் இளையராஜா மீண்டு வர வேண்டும். நன்றி, வணக்கம்.